எதிர்மறையான தீர்ப்பு வந்துவிட்டால் என்ன ஆகுது, எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்? அப்போ என்னை ஒருவேளை எதிர்மறையான தீர்ப்பு வந்தால் என்னை சார்ந்தவர்கள் என்னை எப்படி நினைப்பார்கள்? என்னை ஒரு பொறுக்கி என்றோ, என்னை ஒரு தப்பானவன், இந்த மாதிரியான பொய்ப்பு தலாட்டக்காரன் என்றோ நினைக்க மாட்டார்களா என்ற ஒரு தாட், ஒரு எண்ணம் அலைக்கழிக்க நான் கோர்ட் வாசலில் நிற்கிறேன். கோர்ட் வாசலில் பதினோரு மணி பன்னெண்டு மணி தருவாயில் எனக்கு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. என் மீது ஒரு குற்றமும் இல்லை, நான் நிரபராதி என்று. நினைத்து பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு எனக்கு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. நான் பகவானுக்கு மிக்க நன்றி, நன்றி உணர்வோடு நன்றி சொல்லிவிட்டு கண்கள் கலங்க வெளியில் வந்து, அதற்கு பிறகு பொன்னேரி கோர்ட்டிலே இந்த தீர்ப்பு வெளியானது. அங்கிருந்து சென்னைக்கு நான் அங்கிருந்து என்னுடைய மாமா வீட்டுக்கு சென்று நான் கல்யாணத்துக்கு தேவையான வாழை இலையை அவர் வீட்டிலிருந்து, அவருடைய தோட்டத்திலிருந்து எடுத்துக்கொண்டு அதற்கு